வணக்கம், என்னுடைய பேர் ராபர்ட் பால். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவன். ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன், லிவியா கெயின்னு சொல்லக்கூடிய எலிமெண்ட்ஸ் பிராண்டினுடைய ஒரு ப்ராடக்டை பற்றி. அது எனக்கு பக்காவான பலன் எனக்கு தந்தது. ஹார்ட்டில் மேலே இருந்ததுடைய வேதனை எனக்கு மாறிச்சு. அதை நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டாவது பதிவு நான் பண்ணுறேன். என்னென்னா பார்த்தீங்கன்னா, என்னுடைய நான் போகக்கூடிய கோயில் தான் இந்த பின்னாடி காணக்கூடியது. இந்த கோயிலில் திருவிழா டைமில் க்ளீன் பண்ணுவாங்க. சன்சைடில் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தபோது தவறி கீழே விழுந்தேன். என்னுடைய பின்னாடி நட்டெலும்பில் அடிபட்டது. என்னை தூக்கிட்டு மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு போனாங்க. அங்கே போனது டாக்டர் வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ண முடியாது, ஆனால் நட்டெலும்பில் சின்ன ஸ்க்ராட்சு, அதுக்கு பெல்ட்டு போட்டு பெட் ரெஸ்ட்டு, ஒரு மாதம் பெட் ரெஸ்ட்டில் இருந்தேன். மெடிசன் தந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நல்ல மாற்றம் தெரிஞ்சுது. ஆனால் அடுத்து ஒரு மாதம் தாண்டி மீண்டும் டாக்டரை சந்தித்த போது டாக்டர் என்ன சொன்னாருன்னா, உங்களால் அதிக தூரம் ட்ராவலிங் பண்ண முடியாது, பைக்கில் ட்ராவலிங் பண்ணக்கூடாது, அதிகமான பாரங்கள் தூக்கக்கூடாதுன்னு சொன்னார். நானும் சரமாக்காமல் அடுத்து எனக்குடைய வேலை பழுவாக நான் வந்துட்டு போயிட்டு இருந்தேன். ட்ராவலிங் பண்ணுவேன். பண்ணும்போது எனக்கு டாக்டர் சொன்ன மாதிரி அதிகம் பெயின் வர தொடங்கிச்சு. நல்ல பெயின் இருக்கும்போது தூரமாக போயிட்டு வரும்போது அடுத்த நாள் எனக்கு வேலைக்கு போக முடியாது, பெட் ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த கம்பெனியில் 95ன்னு சொல்லக்கூடிய ஆன் அண்ட் ஆனினுடைய பிராண்டிலிருந்து HEALTH DRINK எனக்கு கிடச்சது. நான் வாங்கினேன். வாங்கி நான் வந்து ஒரு மாதம் பயன்படுத்தினேன். ஆனால் என்னுடைய லீடர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயமாக 3 மாதம் பயன்படுத்தணும்னு சொன்னாங்க. 3 மாதம் பயன்படுத்தின பிறகு தான் மாறும்னு சொன்னாங்க. அதில் நான் ஒரு மாதம் பயன்படுத்தும்போது எனக்கு மாற்றம் தெரிஞ்சுது. டாக்டர் வந்துட்டு லைஃபு பூரா அந்த பெயின் இருக்கும், வேலை பளுவினால வேலை அதிகம் படும்போது இந்த பெயின் இருக்குன்னு சொன்னது. நான் இப்போ நல்லா ட்ராவலிங் பண்ணிகிட்ருக்கேன், எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. பெயின் எல்லாம் அப்படியே மாறிச்சு. நல்ல சூப்பரான ஒரு HEALTH DRINK, 9 லட்சம் ஒராக்கு வேலி தரக்கூடியது, இந்தியாவிலே நம்பர் 1 இருக்கக்கூடிய HEALTH DRINK. எனக்கு இந்த பெரிய நட்டெலும்பில் நடந்த இந்த கிராக், இந்த விஷயம் வந்துட்டு நம்ம பார்க்கும்போது என்னுடைய நிலைமைக்கு எனக்கு இது பெரிய ஒரு பிரச்சனை. இது எனக்கு மாறி இருக்கு. இந்த எலிமெண்ட்ஸ் பிராண்டுக்கும் மைலேஸ்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிக்கும் ஆன் அண்ட் ஆன் பிராண்டுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.